ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. Good morning to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் போட்ட கோலம் three D rangoli. Okay, three D rangoli ரொம்ப ஹெவியாக இருக்கு இல்லையா? நிறைய அப்படியே கொம்பாக அப்படியே அப்படியே ஒன்றா சேர்த்து குமிச்சு வச்ச மாதிரி இருக்கு இல்லையா? இது எப்படி போடுறது? அது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எல்லா கோலத்தையும் இப்படி தான் சொல்லுவீங்க சிஸ்டர்னு சொல்லாதீங்க. சிம்பிள் தான் சிஸ்டர். ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக சிம்பிள் தான். அது இன்ட்ரெஸ்ட்டாகவும் ஆர்வத்தோடு போட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த கோலத்துக்கு வட்டம் தான். வட்டத்தை கரெக்டாக போட்டுருங்க. வட்டம் சின்னது பெருசு அது உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். வட்டம் போட்டுட்டு இதை வந்து சிக்ஸாக பிரிக்கலாம், செவனாக பிரிக்கலாம், எயிட்டாக பிரிக்கலாம். சிக்ஸாக பிரிக்கிறதுங்கிறது ஈக்குவல் பார்ட்டாக பிரிச்சுருவோம். அப்போ அது வந்து கொஞ்சம் ரொம்பவே ஈஸி. எனக்கு இதில் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணது வந்து நான் ஃபைவாக அதை பிரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டேங்கிறத விட சிக்ஸாக பிரித்து பிரித்து பழக்கமாக போயிடுச்சா, அதனால் ஃபைவாக ஈக்குவல் டிவைட் பண்ணுறது கொஞ்சம் இதாக ஹார்டாக இருந்துச்சு. நீங்கள் போடணுன்னா சிக்ஸாக பிரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வரும் அது. ஓகே, எனக்கு ஃபைவ் தான் போடணும்னு ஒத்த காலில் நின்னேன், அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஓகே, அது அவ்வளோதான், இவ்வளோ தான் அதில் இருக்க டிஃபிகல்ட்டி. இதுக்கப்புறம் நம்மளோட வச்சுருக்க இருபது வண்ணங்களையும் எடுத்து பூசுங்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்து அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் கலரை. இவ்வளோதான் சிம்பிளான கோலம். அதுக்கப்புறம் நம்ம இது வந்து கலர் மட்டும் கொடுக்குறப்போ நார்மலாக இருக்கும். இதுவே நம்ம பிளாக் கலர் லைன் அதில் கொடுக்குறப்ப தான் அது த்ரீ டி எஃபெக்ட் கிடைக்கும். அதனால் நம்மக்கிட்ட கலர் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிளாக்கையும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளை மாதிரி கோலம் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அது நடக்கும். ஓகே, நேற்று வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டாச்சு. செம்ம செலப்ரேஷன் டேன்னு நினைக்கிறேன். காலையில் கோலம் போட்டோம். அப்புறம் மதியம் வந்து தினமலர் கோலம் காம்படிஷன் வந்திருக்கு இல்லையா, அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரைஸ் வாங்கினோம். சீதாராம் ஜுவல்ஸில் வந்து நம்மளை கூப்பிட்டு ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு வீடியோவை போட்டோம். தினமலர் கோலம் காம்படிஷன் வந்து உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்கள் எல்லாருக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம். அதை வந்து நீங்கள் நிறைய பார்க்குறது, ஷேர் பண்ணுறது அப்படிலாம் பண்ணிங்கன்னா நிறைய பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதை விட எனக்கு என்னென்னா, நான் ப்ரைஸ் வாங்கினேன் இல்லையா, ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டேன், சீதாராம் ஜுவல்ஸில் வாங்கினது. அந்த வீடியோ வந்து நிறைய மூவ் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ அது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல, அவங்கவுங்களுக்கு தேவையான வீடியோவை விட நான் என்னோடய நான் வந்து ஒரு ப்ரைஸ் வாங்கினேன்னு சொல்லி போட்டிருக்க வீடியோ வந்து நிறைய பேர் சந்தோஷப்பட்டு பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பி. இது எல்லாத்துக்கும் எல்லா க்ரெடிட்டும் யாருக்குன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டும் தான் எனக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் எனக்கு பெருசாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை. ஒன் ஆர் டூ ரேர் தான் ரொம்ப. அதை நான் இக்னோர் பண்ணிவிடுவோம், அது தேவையே இல்லை. நீங்கள் இவ்வளோ எனக்கு அன்பான ஃப ஃப்ரெண்ட்ஸ் சகோதரிகள் இருக்கிறப்போ ஒன் ஆர் டூ நெகட்டிவ் கமெண்ட்ஸுங்கிறது அதை பற்றி எனக்கு ஒரு don't worry about that. அதனால் உங்களோட ஒரு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் என்னை ரொம்ப அடுத்தடுத்தது நான் எனக்கு நானே பெரிய போட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. என்னம்மா என்னை விட சூப்பராக கோலம் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் வந்து காம்படிஷனாக நினைக்கிறது என்னோடய நேற்று கோலத்தை தான் எனக்கு காம்படிஷனாக நினைக்கிறேன். நேற்றை விட இன்றைக்கி பெட்டராக போடணும் அப்படின்ற ஒரு மட்டும்தான் மைண்டில் இருக்குது. ஓகே, நம்ம போட்டோம் இன்றைக்கி சிம்பிளாக போடுவோம் அப்படின்னு நினச்சா உங்களெல்லாம் ஏமாத்துற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் ரொம்ப ஆசைப்பட்டு போட்ட கோலம் இதுதான். இந்த மாதிரி கலர் பண்ணிங்கன்னா நார்மல் கோலம் மாதிரி தான் இருக்கும். அதுவே பிளாக் கலர் நம்ம உள்ளே இன்க்ளூட் பண்ணுறப்போ செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, நம்ம அப்படியே நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் படிச்சிடலாம். மது கனி சிஸ்டர் சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you. Vetrivel Meenakshi sister happy happy congratulate பண்ணியிருக்கீங்க, thank you sister. G S L multi fun club congratulation சொல்லியிருக்கீங்க, thank you. Bhagyalakshmi super அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you தங்கச்சி. சுரேஷ் நர்மோ நர்மதா கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. பால் தங்கம் வாழ்த்துக்கள் சகோதரி சொல்லியிருக்கீங்க, thank you sister. Doctor Vidya congratulation சொல்லியிருக்கீங்க, thank you doctor, thank you so much. Durga Devi congratulation அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you. Rani Das super சொல்லியிருக்கீங்க, thank you. Dhanavelu Jaya you good, first prize is best, சீக்கிரம் ஆப்பம் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க, கொடுத்துருவோம். உங்களுக்கு இல்லாத ஆப்பமா சொல்லுங்கள் பார்ப்போம். சத்யா எஸ்பி கங்க்ராட் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ranidas இந்த கோலம் எப்படி போட்டீங்க, டூப்பர். டூப்பராக டூப்பராக தெரியல. ஓகே, அந்த கோலம் எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து லிங்க்கு ஷேர் பண்ணியிருக்கேன், நம்மளோட சேனல்லே இருக்குது, நீங்கள் போய் அதை பாருங்கள். அப்புறம் தினமலர் காம்படிஷனில் ருக்மணி மன்னர் வாழ்க வளமுடன் சகோதரி சொல்லியிருக்கீங்க. Vetrivel Meenakshi sister advance congratulation சொல்லியிருக்கீங்க. ருக்மணி மன்னர் வந்து நிறைய கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. துர்கா தேவி அக்கா நீங்கள் வின் பண்ண வாழ்த்துக்கள், என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலை, அங்கே வந்தால் உங்களை நேரில் மீட் பண்ணலாம், உங்கள் கடையில் உங்கள் கடைக்கு வரலாம்னு நினச்சேன், மிஸ் ஆகிடுச்சு. ஏன் சிஸ்டர் என்னாச்சு, ஏன் மிஸ் ஆகிடுச்சு? வாங்க, கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ப்ரைஸ் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அதெல்லாம் எய்ம் பண்ணிலாம் நான் கோல போட்டிக்கெலாம் போகல. போனால் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கோலங்கள்லாம் இவ்வளோ போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரசிக்க முடியும். எல்லாரையும் பார்த்த ஹாப்பினஸ் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கு போகிறேன். அதனால காம்படிஷன்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் என் பசங்களுக்கும் அதான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் வின் பண்ணுறதுலாம் செகண்டரி, நம்மளை விட பெஸ்ட்டாக உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் போட்டு வின் பண்ணிக்கிட்டோம். அவங்களுக்குலாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் நம்ம கொடுத்துருவோம். ஜஸ்ட்டு நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துட்டு வருவோம். அது அங்கே ஃப்ளோர் வந்து சரியாக இருக்க மாட்டுதா, அதனால் நம்ம கோலம் வந்து த்ரீ டி கோலம்லாம் போட்டோம்னா அங்கே எஃபெக்டிவாக இருக்க மாதிரி தெரியலை தினமலர் கோல போட்டியில். அதனால் ஓகே, கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி நோ ப்ராப்ளம், பார்ட்டிசிபேட் பண்ணுவோம் வாங்க எல்லோரும் சேர்ந்து. ருத்ரா தேவி சிஸ்டர் ரொம்ப அழகு கோலங்கள் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mirnalini Abhi sister hi, colourful வெங்காயம் மாதிரி கோலம் மாதிரி இருக்குது, சூப்பர். வெங்காய தாமரை கோலம் மாதிரி இருக்குது, சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. நீங்கள் தான் புதுசு புதுசாக ஒரு பேர் வைக்கிறீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. வெற்றிவேல் மீனாட்சி சிஸ்டர் சரஸ்வதி கலர் தாண்டவம் ஆடுது sister, God bless you always, thank happy. நானும் happy sister, thank you. Chandralekha Shankar sister colour combination செம்ம சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mahasugu கோலம் அட்டகாசம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ramalingam brother very soup very super அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you brother.
Meena sister செம்ம செம்ம டெய்லி டெய்லி ப்ரைஸ் கொடுக்கணும் சிஸ்டர் உங்களோட கோலத்தை. Congratulation sister, really today video super super சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Charles Yashwin super sister சொல்லியிருக்கீங்க. Thank you. Divya Murali thank you sister, நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. பவித்ரா கிருபாகரன் கோலமாவு ப்ரைஸ் சிஸ்டர், நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சிஸ்டர், எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. திலகமம்மா வண்ணக்கோலம் வழியெல்லாம் அழகு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. பிரியா மணக்கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister, thank you so much. Sathya எஸ்பிங்கிற ஐடிலேருந்து நம்மளோட டால்ஃபின் ஷார்ட்ஸில் இருக்க டால்ஃபின் கோலத்தை பார்த்துட்டு சூப்பராக போட்டிருக்கீங்க, கலர் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கீங்க, டால்ஃபின் துள்ளி குதிக்கிற மாதிரி இருக்குன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much sister. அப்புறம் யாரோ வந்து யூனிகார்ன் கோலம் கேட்டாங்க. ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் யூனிகார்ன் போட்டிருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒயிட் யூனிகார்ன் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு நாள் அந்த பாப்பாக்காக நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் யூனிகார்ன் கோலம் போட்டுருவோம். அப்புறம் இன்றைக்கி கோலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா கோலமும் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். நீங்களும் இமீடியட்டாக அதை போட்டு பார்க்கலாம். அது மாதிரி கோலம் போட தெரிஞ்சவங்க, கோலம் போட தெரியாதவங்க, கோலம் போடணுன்னு ஆசைப்படுறவங்க அவங்க எல்லாருக்கும் நம்மளோட கோலத்தை ஷேர் பண்ணி இந்த கோலம் எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஓகே, நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மீனாட்சி சிஸ்டர் வாய்ஸ் நோட் போட்டிருந்தாங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப எனக்கு என்ன எப்படி சொல்கிறதுன்னு இதில் அவங்களோட சந்தோஷம், அவங்க அவங்க அந்த அலற வாய்ஸு, அந்த ஃபீலிங் அது ரொம்ப கேட்கவே நல்லா இருந்தது. என் மேலேயும் இவ்வளோ பாசம் அன்பெல்லாம் வச்சுருக்க சிஸ்டர்ஸ் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷம். Thank you so much Meenakshi sister. Really உங்களோட கோலம் எல்லாமே அழகாக இருந்துச்சு, ரொம்ப பக்கா ஃபினிஷிங்காக போட்டிருந்தீங்க. அதனால தான் நான் உண்மையை மட்டும்தான் சொன்னேன், ஓகேவா? அதனால் அழகாக இருந்தது sister, thank you so much. Dinamalar கோலம் காம்படிஷனுக்கு மறக்காமல் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. இது திலகமாமா இன்றைக்கி போட்டு அனுப்பின கோலம், இது எங்கள் ஆன்ட்டி போட்டு அனுப்பின கோலம். Okay, thank you so much for வாட்சிங். Tata, bye, see you.